Hi friends, online family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை உங்களிடத்துல கர்த்தர் எங்களை பகிர சொல்லி எங்களோடு கூட கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருங்க. அதுக்கு முன்பாக ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட். மே 25ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு பாஸ்டர் ஜோயல் தாமஸ் ராஜ் ACA Avadi அவர்கள் நம்மளுடைய சபைக்கு வர இருக்கிறார்கள். B2B family, நீங்க எங்கிருந்தாலும் நீங்க அந்த ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க சபைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. YouTube B2B YouTube ஃபேமிலின்ற பேஜ்ல வந்து இந்த லைவ் வரும். நீங்க எங்களோட கூட இணைந்து கொள்ளுங்க. நம்ம இப்ப வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்த வாரத்துல உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையை சொல்றாரு. நான் உன்னுடைய வேதனையை கண்டேன். ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் உங்க வேதனையை காண்கிற தேவன்.
Thank you Jesus.
சில நேரத்துல நம்ம வாழ்க்கையில படுகிற பிரச்சனைகளுக்கு போராட்டம் நம்ம என்ன நினைப்போம்னா, யாருமே என் கஷ்டத்தை பார்க்கறது இல்ல, என்னை யாருமே நினைக்கிறதே இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஒரு காரியத்தை திட்டமா சொல்லுகிறேன், God has seen your affliction. உங்களுடைய வேதனைகளை அவர் கண்டிருக்கிறார்.
Amen.
வாசிப்போமா? ஆதியாகமம் 48ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குறுதியை, மிகப்பெரிய ஒரு வார்த்தையை, நம்பிக்கையை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். பாருங்க, வாசிங்க. 48ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், ஆதியாகமம்.
பின்பு யோசேப்பு அவ்விருவரையும் கொண்டு வந்து எப்பிராயீமை தன் வலதுகையினாலே இஸ்ரவேலின் இடதுகைக்கு நேராகவும் மனாசேயை தன் இடதுகையினாலே இஸ்ரவேலின் வலதுகைக்கு நேராகவும் விட்டான்.
அல்லேலூயா.
ஆமென்.
எப்ராயிம கர்த்தர் என்ன பண்ணாரா, யாக்கோபுட்ட கொண்டு வரும்போது யாக்கோபு என்ன பண்ணாரு, எப்ராயிம ஆசீர்வதிக்கிறார்.
வலது கை.
எப்ராயிம ஆசீர்வதிக்கும் போது என்ன பண்ணுறாரு, யாக்கோபு தன்னுடைய ரைட் ஹேண்டை யார் மேல வைக்கிறாரு? எப்ராயிம் மேல. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப என்ன அர்த்தம்? ரைட் ஹேண்ட்ல தான் பெரிய பிளெஸிங்ஸ் இருக்கு. ரைட் ஹேண்டை யார் மேலதான் வைக்கணும்னா மனாசே மேலதான் வைக்கணும். ஏன்னா மனாசே தான் ஃபர்ஸ்ட் பார்ன், அவர் தான் முதல் பிறந்தார். யூத கலாச்சாரத்தின்படி யாரு முதல் பிறக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவாங்க. ஆனா யாரு மேல கைய வைக்கிறார் ஃபர்ஸ்ட் ரைட் ஹேண்ட? எப்ராயிம் மேலாக, அதாவது இரண்டாவது பிறந்தவனுக்கு மேலாக வைக்கிறார்.
எப்பிராயீம்.
ஏன் இப்படி நடந்தது? காரணம் என்ன தெரியுங்களா? வாசிங்களேன், ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 52வது வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் 41:52. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசனம் பாருங்க, வாசிங்களேன்.
நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பழுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்பிராயீம் என்று பெயரிட்டான்.
எப்ராயிமன் என்ற பேருக்கு என்ன அர்த்தம்னா, நான் சிறுமைப்பட்ட தேசத்தில் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார்.
கர்த்தர் என்னை
அல்லேலூயா. சிறுமைப்பட்ட தேசம். எபிரேயர் மொழியில் எப்படி வருதுன்னா, God has seen my affliction. நான் சிறுமைப்படுகிறத, நான் கேவலப்படுத்தப்படுகிறத, நான் அவமதிக்கப்பட்டப்படுறத பாருங்க. காய் கனி போல யோசேப்பை கொண்டு போய் வித்துட்டாங்க. அங்க வித்ததுக்கு அப்புறம் அவன் மேல பொய் குற்றச்சாட்டை சொல்லி அவனை சிறைச்சாலையில போட்டு அடி மேல அடி. யோசிச்சு பாருங்க, சும்மா நான் லட்டா கொடுத்திருப்பாங்க, ஜிலேபியா கொடுத்திருப்பாங்க, அடி மேல அடி அடிச்சிருப்பாங்க. ஆனா அவ்வளோ வேதனையை யார் கண்டு இருக்கிறார்னா கர்த்தர் கண்டிருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென்.
பாருங்க, கர்த்தர் வேதனைகளை பார்க்கிற ஆண்டவருங்க.
மார்த்தாள் மரியாள் தன்னுடைய சகோதரனாகிய லாசரு இறந்தோன்னு யோவான் 11ஆம் அதிகாரம் 33 36வது வசனம் வரைக்கும் வாசிச்சு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற யூதர்களே என்ன சொல்றாங்கன்னா, இயேசு கண்ணீர் விட்டதை பார்த்து இயேசு அழுதா. மார்த்தாள் மரியாள் அழுகிறத பார்த்தோன்னா இயேசு என்ன பண்றாரு? உடனே அழுதுட்டார்.
கண்ணீர் விட்டார்.
இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்க கண்ணீர் விடுகிறீங்களே, உங்களை பார்த்து ஆண்டவரும் கண்ணீர் விடுகிறார். நீங்க வேதனையில் இருக்கிறீங்களே, உங்களை பார்த்து அவரும் வேதனைப்படுகிறார். அவர் சும்மா இருக்கல. நீங்க நினைச்சிட்டீங்க, நான் கண்ணீர் விடுகிறேன், நான் கவலையில இருக்கிறேன், நான் இந்த கடன்ல இருக்கிறேன், நான் இந்த தோல்வியில இருக்கிறேன், இந்த குடும்ப பிரச்சனை இருக்கிறேன், யாரு என்னை பாப்பா ஆண்டவர் கண்டுக்கவே மாட்டேன்றாரு நினைக்கிறீங்களே? அல்ல, இல்ல இல்லைங்க. கர்த்தர் உங்க கண்ணீரை பார்க்கிறார். பார்க்கறது மாத்திரமல்ல, அவர் உங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறார்.
ஆமென். அப்பா நன்றி இயேசு.
ஏசப்பாவுடைய வாழ்க்கையில் அப்படிதான் நடந்தது. மார்த்தாள் மரியாள் தன்னுடைய சகோதரன் இறந்த உடனே இயேசு வந்து மார்த்தாள் மரியாள் அழுகிறத பார்த்தா அவரும் அழுதுட்டார். அவரும் அழுதுட்டார். அழுதுட்டு என்ன நடக்குது பாருங்க, 11ஆம் வசனம் 36ஆம் வசனத்தை வாசிங்களேன். யோவான்.
அப்பொழுது யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள்.
அப்பொழுது யூதர்கள், இதோ லாசருவை எவ்வளவாய் சிநேகித்தார்.
இயேசு எவ்வளவாய்
எதை பார்த்து? இயேசு கண்ணீர் வடித்ததை பார்த்து. இயேசு கிறிஸ்துவோட எதிரி என்ன சொல்றாங்க? இயேசு கிறிஸ்துவோட எதிரிகளா இருந்தாங்க அந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள். அவரை குறி சொல்வதுக்கும் அவரை கெட்ட பேர் வாங்கி கொடுக்கறதுக்கும் ஓடி வந்த இடத்துல இயேசு லாசருக்காக அழுததை பார்த்து என்ன சொல்றாரு? ஐயோ, எவ்வளோ அன்பா இருக்கிறார், இவங்க மேல எவ்வளவு அன்பா இருக்கிறார். இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், God loves you. உங்களை கர்த்தர் நேசிக்கிறார். உங்க கண்ணீரை கண்டு கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார்.
Thank you. Thank you, Jesus. Thank you.
hallelujah. சரி, எப்ராயிமுடைய ஆசீர்வாதம். எப்ராயிமோட ஆசீர்வாதம், முதல் ஆசீர்வாதம் என்ன தெரியுங்களா? இளையவனாய் இருந்தவனை முதலாய் மாத்தினார். ஹல்லேலூயா. சோ முதல் ஆசீர்வாதம் இந்த வாரத்துல கர்த்தர் என்ன தர போகிறார்னா, பிரியமானவர்களே, he is going to elevate your position.
Amen.
Amen.
Hallelujah.
உங்களுடைய பதவிகளை, உங்களுடைய ஸ்தானத்தை கர்த்தர் உயர்த்த போகிறார்.
Hallelujah. Yes. Amen. I receive it.
comment பண்ணுங்க, என்னை கர்த்தர் உயர்த்த போகிறார்.
I receive. என்னை கர்த்தர் உயர்த்த போகிறார்.
God has seen my affliction and he will promote me.
God has seen my affliction and he will promote me.
என் கண்ணீரை பார்க்கிறார், என்னை கனப்படுத்துகிறார்.
என் கண்ணீரை பார்க்கிறார், என்னை கனப்படுத்துகிறார்.
எப்ராயிமுக்கு ஆசீர்வாதம் வரணும்னு சட்டமே இல்லை. அவன் நார்மலாவே இளைய குமாரன், அவனுக்கு அந்த நன்மை வருவதற்கு தகுதி இல்லை. By birth he doesn't deserve, but by grace he deserved. Amen.
Amen.
அவர் பிறப்பினாலே அவனுக்கு அந்த நன்மை வருவதற்கு தகுதி இல்லை.
தகுதியே இல்லை.
ஆனா கர்த்தருடைய இரக்கத்தினாலே இரண்டாவதாக பிறந்தவனை கர்த்தர் முதன்மையாக கர்த்தர் உயர்த்தினார்.
கிருபையினால். ஆமென். ஆமென் அப்பா.
ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
இந்த வாரம் உங்க வாழ்க்கையை பார்த்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உங்களை நான் முதன்மைப்படுத்த போகிறேன்.
ஆமென். ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, இயேசு என்னை முதன்மைப்படுத்துவார்.
இயேசு என்னை முதன்மைப்படுத்துவார்.
உங்க கண்ணீரை பார்த்துட்டாருனாலே சும்மா விட மாட்டாருங்க. வேதாகமத்துல ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் கண்ணீரோடு இருக்காங்களோ கர்த்தர் உடனே என்ன பண்ணுகிறார்? முதன்மைப்படுத்துகிறார், கரம் பிடிச்சு நடத்துகிறார். அவங்களை அப்படியே குழியில இருந்தாலும் தூக்கி எடுக்கிறார், அவங்களை விடவே மாட்டார். நான் இன்னைக்கு சொல்றேன், உங்களை கர்த்தர் விடவே மாட்டார்.
Thank you, Jesus.
உங்களை உயர்த்தாமல் கர்த்தர் விடவே மாட்டார்.
நன்றி இயேசப்பா.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, I shall go up from down.
I shall Go up from down.
Go up from down. ஆமென். நான் கீழே இருந்து மேலே உயர போகிறேன்.
மேலே போகிறேன்.
சொல்லுங்க, நான் கீழே இருந்து மேலே உயர போகிறேன்.
ஆமென். நான் கீழே இருந்து மேலே உயர போகிறேன்.
இனி நீங்க மேல இருந்து கீழே வர போறது இல்ல, கீழே இருந்து மேல உயர போகிறீங்க.
ஆமென். மேல. ஆமென். ஆமென்.
ஒவ்வொரு நாளும் மகிமையின் மேல் மகிமை அடைவீர்கள்.
Yes, yes.
ஒவ்வொரு நாளும் நன்மையின் மேல் நன்மை அடைவீர்கள்.
Amen.
ஆமென். இயல்புல நார்மலா பார்த்தா எப்ராஹிமுக்கு ஆசீர்வாதம் வரவே கூடாது. ஆனா வரவே கூடாததுக்கு கர்த்தர் வாலண்டியரா வந்து ஆசீர்வதித்தார். ஆமென். இன்னைக்கு அததான் ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார்.
Amen.
உங்களுக்கு நியாயமா சில நன்மைகள் வரக்கூடாது, ஆனா வரக்கூடாது என்ற உங்களுக்கு கர்த்தர் வாலண்டியரா வந்து Bless பண்ண போறார்.
Thank you, Jesus. Hallelujah.
Comment பண்ணுங்க, God will voluntarily bless me.
Hallelujah. God will voluntarily bless me.
சரி, இரண்டாவதாக இந்த எப்ராஹிமுக்கு என்ன நன்மை கர்த்தர் தந்தார் பாருங்க. யோசுவா 17ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிப்போம். யோசுவா 17:15. ஹல்லேலூயா. ஆமென்.
Thank you.
கர்த்தர் உங்களை ப்ரொமோட் பண்ண போகிறாருங்க. கர்த்தர் உங்களை எலிவேட் பண்ண போகிறார். வாசிங்களேன்.
அதற்கு யோசுவா, நீங்கள் ஜனம் பெருத்தவர்களாயும் எப்ராயிம் மலை உங்களுக்கு நெருக்கமாயும் இருந்ததால் பெரிசியர் ரெபாயிமர் குடியிருந்த காட்டு தேசத்துக்கு போய் உங்களுக்கு இடமுண்டாக்கிக் கொள்ளுங்கள் என்றார்.
யோசுவா இங்க மூணு ஆசீர்வாதத்தை சொல்றாரு. ஃபர்ஸ்ட் எப்ராஹிம் என்னவாயிருந்தார்களாம்? ஜனம் பெருத்தவராயிருந்தார்.
பெருத்தவர்களாய் இருந்தார்கள்.
ஆமென். இளையவன், சாதாரணவன், அவனுக்கு ஒண்ணுமே கிடையாது, சின்ன பையன், இவனெல்லாம் என்ன உயர்வான்னும் போது கர்த்தருடைய ஆசீர்வாத எக்ஸ்சேஞ்ச், யாக்கோபு ஆசீர்வாதத்தை மாத்தி கொடுத்த உடனே என்ன நடந்ததுதான் பாருங்க, அவன் ஜனம் பெருத்தவனா இருந்தான். இந்த காலையில உங்களை பார்த்து நான் விசுவாசத்துல பேசுகிறேன், எங்கெங்கெல்லாம் நீங்க சிறுமைப்படுகிறீர்களோ அங்கங்கெல்லாம் நீங்கள் பெருக்கும்படியாக, வளரும்படியாக, நீங்கள் விரிவாகும்படியாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார்.
ஆமென்.
You are going to increase.
amen.
Comment பண்ணுங்க, I will increase.
நான் பெருகுவேன்.
ஆமென். உங்களை கர்த்தர் பெருக்க பண்ணுவார். அடுத்தது என்ன பண்றாரு? நீங்க போய் மலை நாட்டை சுதந்தரித்துக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்ராயிமே, நீங்க கண்ணீர் வடிக்கிறியா? என்னை யாருமே இல்லையே, என்னை யாருமே என்னை புரிஞ்சுக்கல நினைக்கிறீங்களா? உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ மலை நாட்டை சுதந்தரித்துக் கொள்வார். ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, I will live a higher life.
நான் உயர்ந்த வாழ்வை வாழ்வேன்.
ஒரு மேன்மையான வாழ்க்கையை வாழும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய போகிறாருங்க.
ஆமென்.
நீங்க இனி தாழ்ந்த வாழ்க்கை வாழ மாட்டீங்க.
எஸ்.
ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர்ந்திருப்பீங்க, மாம்சத்துக்குரிய வாழ்க்கையில உயர்ந்திருப்பீங்க, உங்க குடும்பத்துக்குரிய வாழ்க்கையில உயர்ந்திருப்பீங்க.
ஆமென். ஆமென். ஆமென்.
எங்கெங்கெல்லாம் தாழ்வை பார்த்தீர்களோ அங்கெல்லாம் இயேசு உங்களை உயர செய்வார்.
உயர்த்துவார், உயர்த்துவார், உயர்த்துவார்.
ஹல்லேலூயா. சொல்லுங்க, என்னை இயேசு உயர்த்துவார்.
ஆமென். என்னை இயேசு உயர்த்துவார்.
மூன்றாவதாக அந்த யோசுவா 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். என்ன ஆசீர்வாதத்தை யோசுவா சொல்றாருன்னா, அந்த மேல் தேசத்தை, அந்த மலை நாட்டை என்ன பண்ணிக்கொள்ளுங்கள், சுத்தம் பண்ணி கொள்ளுங்கள்.
சுதந்திர எடுத்துக்கொள்.
ஹல்லேலூயா. அப்போ you have power to clean all the work of the devil. உங்களை சுதந்தரிக்க கூடாதபடிக்கு, அங்கங்க இருக்க அசுத்தாவிகள் உங்களை வளர விடாதபடிக்கு, நீங்க சந்தோஷமா வாழ விடாதபடிக்கு, ஒரு இடம் வாங்கி வீடு கட்டி ஒரு குடும்ப வாழ்க்கை நல்லா வாழாதபடிக்கு தடுக்கிற அசுத்தாவிகளை துரத்தும்படியாக, சுத்தம் பண்ணும்படியாக கர்த்தருடைய கிருபை உங்க மேலாக வருகிறது.
ஆமென். ஆமென். சுத்தம் பண்ண. ஆமென்.
Grace to clean out the work of the devil. Comment பண்ணுங்க, grace to clean out the work of the devil.
Amen. Amen. பிசாசின் எல்லா செயல்களையும் சுத்தம் பண்ணுகிற ஒரு
ஆமென்.
நீங்க அந்த சுத்தம் பண்ணுவீங்க.
வருவதா.
இனி அசுத்தாவி உங்க வாழ்க்கையில வேலை செய்ய முடியாது.
Amen. Amen. I receive it.
இனி நீங்க பெருகி இருந்தாலும் எவ்வளவு பெருகிறீர்களோ அவ்வளவு இடங்களையும், எவ்வளவு பெருகிறீர்களோ அவ்வளவு நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ளுகிற கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார்.
I receive it. I receive it. Amen. ஆண்டவரே, அப்பா, உம்மால மட்டும்தான் முடியும் ஆண்டவர்.
சில நேரத்துல சொல்லுவாங்க இல்லையா, வீடு வாங்கிட்டோம் பிரதர், டியூ கட்ட முடியல, கார் வாங்கிட்டோம் பிரதர், டியூ கட்ட முடியல, இப்ப குழந்தைகளுக்கு அட்மிஷன் ஃபீஸ் கட்டணும், நான் என்ன பண்ண போறேன்? நான் சொல்லுகிறேன், you have the power to increase and to clean.
Amen.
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 நீங்கள் பலுகி பெருகவும் கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். பலுகி பெருகிற அந்த நாட்களிலே சந்தோஷமாய் வாழும்படியாக ஆசீர்வாதங்களை சுகந்தரிக்கிற கிருபையும் தருகிறார்.
Thank you, Jesus. Amen. Amen.
ஏன் அப்ப கர்த்தர் தருகிறார்னா, நீங்க கண்ணீரோட இருந்ததை கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார்? பார்த்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு எப்பிராயீமின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த நாட்களிலே தருகிறார்.
Amen. Amen.
இனி நீங்க அலைந்து திரிவதில்லை, நீங்கள் ஒரு ஆளுகை நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீர்கள்.
ஆண்டவரே. Yes, Father.
ஆமென்.
Amen. Amen.
மூன்றாவதாக இந்த எப்பிராயீமுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை பாருங்க, வாசிங்க. நியாயாதிபதிகள் 3ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசிப்போம். நியாயாதிபதிகள் 3:27. கமெண்ட் பண்ணுங்க. Higher life, higher life, higher life.
ஒரு உயர்ந்த வாழ்வு, உயர்ந்த வாழ்வு, உயர்ந்த வாழ்வு.
ஆமென்.
27.
ஆமா, நியாயாதிபதிகள் 3:27.
அங்கே வந்தபோது எப்ராயிம் மலையில் எக்காளம் ஊதினான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் அவனோடே கூட மலையிலிருந்து இறங்கினார்கள். அவன் அவர்களுக்கு முன்பாக நடந்து, என்னை பின்தொடர்ந்து வாருங்கள்.
அவன் அவனுக்கு முன்பாக நடந்து என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் என்று சொல்லி அவர்களை என்ன ஆக்கிட்டாங்களாம்? தலைவர் ஆக்கிட்டாங்களாம்.
ஆமென், ஆமென், ஆமென்.
பாருங்க, ஒரு சாதாரணமான ஒரு எப்பிராயீம், அதாவது ஆசீர்வாதத்தை பெறுகிறதுக்கு தகுதி இல்லாதவனை கர்த்தருடைய ஆசீர்வாதம் மாறி வந்த உடனே என்ன நடந்ததுன்னா, he became a savior from a slave.
ஆமென்.
ஆமென்.
Amen.
நான் இன்னைக்கு உங்களை பார்த்ததை தான் சொல்றேன். நீங்க எங்கெங்கெல்லாம் அடிமையா இருக்கிறீங்களோ அந்தந்த அடிமைத்தனத்துல இருக்க ஜனங்களை விடுதலையாக்குகிற விடுதலையாளர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுகிறாருங்க.
Amen. Yes, yes, yes.
amen.
I receive it.
From slave to savior.
I receive it.
Comment பண்ணுங்க. From slave to savior.
I receive it. From slave to savior.
ஆமென். அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களை நீங்கள் விடுதலையாக்குகிற ஒரு விடுதலையாளர்களாக கர்த்தர் உங்களை மாத்துகிறாருங்க.
I receive it.
நீங்க சாதாரணமான காரியம் இல்ல.
I receive it. I receive it.
பாருங்க, மோசே இருக்காருல்ல, அவர் எவ்வளவு பெரிய ஒரு தலைவர். ஆனா அவரால முடியாத யாரை வைத்து கர்த்தர் செய்தார்னா யோசுவா வைத்து செய்தார்.
Amen.
யோசுவா எந்த சந்ததியை சார்ந்தவர் தெரியுமா? எந்த கோத்திரத்தை சார்ந்தவர் தெரியுமா?
Ephraim.
எப்பிராயீமை சார்ந்தவர்.
Ephraim சார்ந்தவர்.
ஹல்லேலூயா.
Amen.
பெரிய மனிதர்களால் முடியாததை இளையவர்களாக உங்களை வைத்து கர்த்தர் செய்ய போகிறார்.
Amen. Amen. Amen.
ஏன் தெரியுமா? உங்க கண்ணீரை கண்டிருக்கிறார். ஆமென். பாருங்க, நீங்க ஆண்டவரை சாதாரண நினைக்காதீங்க.
நன்றி அப்பா.
வேதாந்தத்துல மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இந்த 4 சுவிசேஷத்துல இயேசுவின் மனதுருக்கம்ன்ற வர வசனத்தெல்லாம் எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா அவருடைய மனதுருக்கம் ரொம்ப வல்லமையானதுங்க. God's power is compassion.
Yes.
ஆண்டோட வல்லமை என்ன தெரியுங்களா?
மனதுருக்கம் தான். அவர் மனதுருகி என்ன பண்றாரு? கண்களை சுகமாக்குறார். மனதுருகி என்ன பண்ணுகிறார்? மரித்தவனை உயிரோடு எழுப்புகிறார்.
Amen.
மனதுருகி என்ன பண்ணுகிறார்? பாடையை தொடுகிறார். ஆமா, வாலிபன் பிழைத்தான். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், உங்க மேலாக கர்த்தர் மனதுருகினபடியால் எங்கெங்கெல்லாம் நீங்க அடிமையா இருக்கிறீர்களோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீங்க வெளியே வர்றது மாத்திரமல்ல, உங்க குடும்பத்துல உங்க வம்சத்துல யார் யாரெல்லாம் அந்த பிசாசுக்கு அடிமையா இருக்காங்களோ அவர்களையும் விடுவிக்கிற ஒரு விடுதலையாளர்களாக கர்த்தர் உங்களை மாத்துகிறார்.
Yes.
சொல்லுங்க, என்னை லீடரா மாத்துகிறார்.
கர்த்தர் என்னை லீடராய் மாற்றுகிறார்.
From slave to savior.
From slave to savior.
ஆமென். அடிமைகளிலிருந்து விடுதலையாளனாக கர்த்தர் உங்களை மாத்துகிறார்.
Amen.
ஹல்லேலூயா. உங்க குடும்பத்தை விடுவிக்கிற விடுதலையாளனாக கர்த்தர் மாத்துகிறார்.
Hallelujah. ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா,
மோசேவை எப்படி இந்த 430 வருஷத்தின் அடிமைத்தனத்தை விடுதலையாக்கும்படியாக ஒரு விடுதலையாளராக 6 லட்சம் குடும்பத்துக்கு ஒரே மனிதனை வச்சு கர்த்தர் விடுதலையை கொடுத்தது போல இன்னைக்கு உங்களை பார்த்து நான் பேசுகிறேன், உங்க குடும்பத்தை விடுதலையாக்குகிற விடுதலையாளர் நீங்க தான்.
நன்றி அப்பா. ஆமென்,
ஆமென். அது உங்க புருஷன் குடும்பத்திலிருந்து சாபம் வந்திருக்கலாம், இல்ல உங்க மனைவி குடும்பத்திலிருந்து சாபம் வந்திருக்கலாம், ஆனா நீங்க இருக்கிற ஏரியால இருக்கிற சாபமா இருக்கலாம்.
ஆமென், ஆமென்.
எந்த சாபமா இருந்தாலும் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உன் மேலாக என்னோட ஆசீர்வாதம் இருக்கு, உன் மேலாக என்னோட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார், உன் வாயில் என்னோட வார்த்தை இருக்கிறபடியால் நீங்க அடிமையிலிருந்து விடுதலையாளர்களாய் மாற போறீர்கள்.
அப்பா. ஆமென். Yes. Thank you. Amen. Amen.
You are a deliverer of your family.
Slave to savior.
You are a deliverer of your generation.
Slave to savior. I am a deliverer.
Amen.
I am a deliverer of my generation.
உங்களை சேவியராக கர்த்தர் மாத்துகிறார்.
Amen.
Hallelujah.
Amen.
சொல்லுங்க, I am a savior in God.
Hallelujah. I am a savior in God.
நான்காவதாக ஆண்டவர் என்ன ஆசீர்வாதத்தை இந்த எப்ராயிமுக்கு கொடுக்கிறார்னா, எரேமியா 31ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிப்போமா? எரேமியா 31:6. ஹல்லேலூயா.
எழுந்திருங்கள், சீயோனில் நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எப்பிராயீமின் மலையில் உள்ள ஜாமக்காரர் கூறும் காலம் வரும்.
எப்ராயிமின் மலையில் இருக்க ஜாமக்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எழுந்திருங்கள், நம்ம எங்க போகலாம்?
சீயோனில் நம் தேவனை கர்த்தரிடத்திற்கு போவோம்.
ஹல்லேலூயா. ஆமென். எப்ராயிம் மலை பட்டணத்துல குடியிருக்கிறார்கள். ஜாமக்காரர்கள் எல்லாம் வைத்து வாட்ச்மேன் எல்லாம் வச்சு தன்னுடைய பட்டணத்தை பயங்கரமா பாத்துக்கிறாங்க. பாருங்க, மலை பட்டணத்துல நம்ம பாருங்க, உங்களுக்கு ஒரு ஊட்டியில ஒரு வீடு இருந்தா எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கும் இல்லையா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்ல. இவங்க அந்த மாதிரி ஒரு பிளஸட் லைஃப் வாழ்ந்தாலும் அங்க இருக்கிற ஜனங்க என்ன சொல்றாங்க, நம்ம சீயோனுக்கு போவோம், தேவனை தேடுவோம். பாருங்க, எப்ராயிமோட மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா பிரியமானவர்களே? இந்த உலகத்தின் நன்மைகள் மாத்திரமல்ல, பரலோகத்தின் நன்மைகளும். They become the seeker of God and the lover of God.
Amen. Yes. Yes. Amen.
Ephraim தேவனுடைய சிநேகிதனாக மாறினான். எப்ராயிம் தேவனை தேடுகிறவனாக மாறினான். இந்த நான்காவதாக இந்த வாரம் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க தேவனை நேசிக்கும்படியாக உங்க இருதயத்தை மாத்துகிறார். உங்க இருதயத்தில் இருக்க பாவமான இருதயத்தை மாத்தி, கல்லான இருதயத்தை மாத்தி, ஒரு சதையான இருதயத்தை கர்த்தர் வந்து, you shall seek God, you shall love God.
Amen. Amen.
நீங்க தேவனை சிநேகிக்கவும் தேவனை தேடுகிற ஒரு இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார்.
நிறைய பேர் எங்ககிட்ட சொல்லுவாங்க, பிரதர் என்னால ஜெபிக்க முடியல பிரதர், கண்டினியூஸா 1 ஹவர்னால ஜெபிக்க முடியல, கண்டினியூஸா பைபிள் ஒழுங்கா படிக்க முடியல, ஒரு வாரத்துல ஒரு 2 நாள் பயங்கரமா இருக்கேன், அதுக்கப்புறம் ஒண்ணுமெல்லாம் போயிடுறேன். கர்த்தர் இன்னைக்கு அந்த தடையை மாத்துகிறார்.
Amen.
எப்ராயிமுக்கு கர்த்தர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தின் போல எப்ராயிமின் தலைவர்கள், எப்ராயிமின் ஜாமக்காரர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? நாம் சீயோனுக்கு போவோம், தேவனை தேடுவோம்.
Amen.
இயேசுவ நாமத்தினால இந்த நாளிலிருந்து நீங்கள் தேவனை தேடுகிற ஒரு கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார்.
Amen.
ஹல்லேலூயா.
Amen. Amen.
நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Amen.
ஆண்டவரே, யார் யாரெல்லாம் என் கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்ராயிமின் ஆசீர்வாதத்தை தாங்கப்பா.
Yes, thank you. ஆமா.
இயேசுவ நாமத்துல எப்ராயிமை ஏன் ஆசீர்வதிச்சீங்கன்னா, ஆண்டவரே யோசேப்ப சொன்ன, யோசேப்பே நீ எகிப்து தேசத்துல நீங்க வாதிக்கப்பட்டியே, எகிப்து தேசத்துல நிராகரிக்கப்பட்டியே, எகிப்து தேசத்துல உன்னை எல்லாம் இஷ்டத்துக்கு ஆட்டாட்டுன்னு ஆட்டினாங்களே, அதனால உன் கண்ணீரை கண்டு உனக்கு எப்ராயிமை நான் தந்தேன் என்று சொல்லி எப்ராயிமின் நாள் ஆசீர்வாதத்தை தந்தீங்களே, அதே போல இன்னைக்கு இந்த நாட்கள்ல இந்த புதிய வாரத்துல எங்க ஜனங்களுக்கு எப்ராயிமின் ஆசீர்வாதம் வருவதாக, அவர்கள் தேவனை தேடுகிறவர்களாய் மாறுவார்களாக, அடிமையிலிருந்து விடுவிக்கிற விடுதலையாளர்களாய் மாறுவார்களாக என்று இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன்.
Amen. Amen. Yes, Jesus. Amen. Amen. Amen.
ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்லாத கூட்டம் என் ஆண்டவரே எண்ணுக்கடங்காமல் பலுகி பெருகுவார்களாக.
Yes, yes, yes.
அவர்கள் சுகந்தரிக்க விடாத அசுத்தாவிகளை துரத்தி சுத்தம் பண்ணி சுகந்தரிப்பார்களாக, மேல் நாட்டிலே குடியிருப்பார்களாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Amen.
ஆண்டவரே, எப்பிராயீம் இரண்டாவதாய் பிறந்தாலும் ஆண்டவரே முதல் குமாரனுடைய ஸ்தானத்தையும் ஆண்டவரே தன்னுடைய ஆண்டவரே தாத்தாவினுடைய ஸ்தானத்தையும் கொடுத்து ஆசீர்வதித்தது போல இவர்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் ஆண்டவரே இவர்களுக்கு முந்தி பிறந்தவருடைய மேன்மைகளையும் அடையவர்களாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Amen. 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 ஆண்டவரே.
கர்த்தாவே, கர்த்தாவே, மார்த்தாள் மரியா தன்னுடைய சகோதரர்கள் லாசருக்கு அழுததை கண்டு நீங்களும் வேதனையோடு அழுது அவர்களுக்காக நீங்க அற்புதம் செய்தது போல இந்த நாட்கள கண்ணீரோட கவலையோட இருக்கிறவர்களுக்காக நீங்கள் வேதனையோடு அழுகிறீரப்பா.
Yes, Father. Yes, Jesus. கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்க, இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. ஆமா ராஜா.
உங்களுடைய மனதுருக்கத்தை தந்து மரித்த நன்மைகளை உயிரோட கூட எழுப்புங்க என்று இயேசுவின் நாமத்தில் நாங்க ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
அந்த கடனிலிருந்து வெளியே வருவார்களாக, அந்த வியாதியிலிருந்து வெளியே வருவார்களாக, அந்த குடும்ப போராட்டத்திலிருந்து வெளியே வருவார்களாக, வேலை ஸ்தலத்தில் இருக்கிற பிரச்சனையிலிருந்து வெளியே வருவார்களாக என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமா ராஜா. ஆமென். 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 Yes, Father.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen.
பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வேதனையை கர்த்தர் கண்டிருக்கிறார். உங்க மேல மனதுருக்கத்தோடு இருந்து எப்பிராயீமுக்கு கொடுத்த அந்த நாலு ஆசீர்வாதத்தை இந்த வாரம் உங்க மேலாக வருவார், செய்வார்.
Amen. உங்களுக்கு கொடுக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
எப்பிராயீமுக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்தார்? தனக்கு முந்தி பிறந்தவனுடைய மேன்மையும் தன்னுடைய தாத்தாவினுடைய நன்மையும் கர்த்தர் கொடுத்தார். முன்னோர்களுடைய நன்மையும் முந்தி பிறந்தவனுடைய மேன்மையும் கண்ணீரோடு இருந்தவனுக்கு கர்த்தர் தருகிறார்.
கொடுப்பார்.
அல்லேலூயா. நீங்கள் அந்த நன்மையை அடைவீர்கள்.
ஹalleluya.
அல்லேலூயா. உங்க குடும்பத்துல எல்லாத்த காட்டிலும் நீங்க உயர்ந்திருக்க போறீங்க.
Amen.
ஏன்னா கர்த்தர் உங்க மேலாக மனதுருக்கத்தோட இருக்கிறார்.
Yes.
அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். You are blessed.
You are blessed.
Bye bye.